வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த சில்க் காட்டன் சாரீக்கு நம்ம வந்து ஒரு சிம்பிளான மாடல் ப்ளவுஸ் எப்படி தைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த சாரியை பார்த்திங்கன்னா முந்தானியில் தான் வந்து கொஞ்சம் ஜரிகை வந்து இருக்குது. அந்த பார்டர் எதுவுமே கிடையாது, ப்ளைனாக பார்டர் இல்லாத சாரீ தான். அங்கங்கே வந்து கொஞ்சம் டிசைன் எல்லாம் இருக்குது. இப்போ இந்த முந்தானை வந்து நல்ல ஒரு டார்க் காஃபி கலரில் வந்திருக்கு. அதே கலரில் தான் ப்ளவுஸும். அதை தான் நம்ம இன்றைக்கி கட் பண்ணி தைக்க போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸ் பீஸும் லைனிங்கும் வந்து முதுகு பீஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நெக்கோட உயரம் வந்து 9.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அகலம் வந்து 2.75 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மேலே அதே மாதிரி 2.75 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி விட்டுவிட போகிறேன். இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம வந்து நெக்கை எப்போவுமே கட் பண்ணுவோம் பாருங்கள், அதே மாதிரி கட் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் ரவுண்டாகவே வந்து லேசாக நுனியில் மட்டும் கொஞ்சம் கார்னர் வர்ற மாதிரி ஒரு இதழ் வடிவத்தில் தான் கட் பண்ணியிருக்கேன். லைட்டாக தான் வளைவு இருக்கும், ரொம்பலாம் இருக்காது. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். முதல்ல லைனிங்கில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்ல கிளாத்துலேயும் கொஞ்சம் கிளாத்தை விட்டுட்டு கட் பண்ணிடலாம். இனி இதை வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு நெக்கை சுற்றியும் காலிஞ்சில் தையல் போடணும். காலிஞ்சி அளவுக்கு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உள்பக்கமாக கொஞ்சம் அதிகமாக அந்த நல்ல கிளாத்து நின்னுது அப்படின்னா அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டு அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் சின்ன சின்ன கட் கொடுத்து எடுத்துக்கிடலாம். அப்போ தான் நமக்கு கழுத்தை வந்து திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த நெக்கில் வந்து சென்டரில் ஒரு லேசாக ஒரு கார்னர் மாதிரி வந்திருக்கு, அதுலேயும் லைட்டாக கட் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு அந்த எந்த அளவு எடுத்தோமோ அந்த அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விட்டாச்சு. இந்த லைனிங்கை அப்படியே திருப்பிட்டு நல்லா கொஞ்சம் நகத்தால் ஒரு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக பணிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா அந்த ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா எடுத்து வச்சுட்டு அந்த விளிம்புலேயே ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். நெக்கு ஃபுல்லாகவே இந்த தையலை போட்டு அப்படியே வெளியே எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த லைனிங்கையும் நல்ல கிளாத்தையும் சேர்த்து சுற்றி ஒரு ஜாயிண்ட் தையல் போடும் பாருங்க, அதை போட்டுட்டு லைனிங்கை விட்டு வெளிப்பக்கமாக நிற்கக்கூடிய அந்த நல்ல கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுவிடணும். இது நம்ம எல்லா ப்ளவுஸ்லேயுமே செய்யக்கூடியது தான். இப்போ பாருங்கள், நான் உள்பக்கமாக திருப்பிட்டேன். திருப்பிட்டு இந்த ஃபுல்லாகவே சுற்றி ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு அந்த கிளாத் வந்து கொஞ்சம் வெளியில் நிற்கிது பாருங்கள், இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட போகிறேன். இந்த ப்ளவுஸுக்கு முன்பக்கமும் நான் எல்லாமே தைச்சி முடித்து வச்சுருக்கேன். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த முன்பக்கமும் பின்பக்கமும் சேர்ந்த மாதிரி பைப்பிங் வந்து தைச்சி விட்டுறலாம். பின்னாடி வந்து முதுகு எல்லாமே மடித்து அடித்து டாட்டெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கேன். பைப்பிங் வந்து தைக்கிறதுக்காக ஒரு 1.25 இன்ச்சு அகலத்தில் இந்த சேரீயில் உள்ள கிளாத்து தான் கொஞ்சமாக வந்து கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதில் இந்த மாதிரி 1.25 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி கிராஸ் பீஸாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஒன்றா சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பக்கத்தில் உள்ள அந்த பிசுரை மட்டும் அப்படியே மடித்து தைக்கலாம். ஒரு பக்கத்தில் பிசுறு இருக்குது. இப்போ வந்து கிராஸ் பீஸ் வந்து தைக்கிற வீடியோ நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன், அதனால் இதில் பெருசாக காமிக்கலை. இப்போ இந்த ஒரு பக்கம் மட்டும் மடித்து தையல் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ப்ளவுஸில் இப்போ வலது பக்கத்தில் இருந்து நான் அந்த பைப்பிங் தைக்க ஆரம்பிக்கேன். பைப்பிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிளாத்து வந்து அடியில் இருக்குது. அதோட நல்ல பக்கம் மேலே வர்ற மாதிரி வைக்கணும். இந்த ப்ளவுஸோட நல்ல பக்கம் கீழே வர்ற மாதிரி வைக்கணும். அப்போ இந்த ரெண்டு நல்ல பக்கமும் ஒன்றா வந்துடும். நுனியை லைட்டாக உள் பக்கமாக மடித்து விட்டுட்டு அந்த கிளாத்து இருக்குது பாருங்க, அடியில் இருக்க கிராஸ் பீஸ் வந்து கொஞ்சம் வெளியில் இருக்கிற மாதிரியே இருக்கணும். மேலே இருக்கக்கூடிய அந்த நல்ல கிளாத்து வந்து விளிம்பில் நம்ம தையல் போட்ட மாதிரி கொண்டுட்டு வரலாம். ஏன்னா ஏற்கனவே நெக்கெல்லாம் முடிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போட்டு இன்னொரு பக்கம் நெக்கு முடிகிறது வரைக்குமே கொண்டு வந்து முடித்து எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி முடிக்கிறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு நல்லா மடித்து விட்டு தையல் போட்டு முடித்து எடுத்துடலாம். அப்போ தான் வந்து பிசுரெல்லாம் வெளியில் தெரியாமல் இருக்கும். இப்போ அப்படியே உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு நம்ம வந்து இந்த நல்ல பக்கத்துக்கு மேலேயே அந்த பைப்பிங் மாதிரி தைச்சிடலாம். நல்லா வந்து உருண்டையாக வருது பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் குழி மாதிரி ஒரு பகுதி வரும். அந்த ப்ளூ கலர் கிளாத்து முடிஞ்ச உடனேயே அதுலேயே நம்ம வந்து தையல் போடணும். இந்த தையல் போடுறது வந்து இந்த சாரியோட பீஸுக்கு மேலே ஏறியும் வரக்கூடாது. அந்த பாடியில் உள்ள கிளாத் இருக்குது இல்லையா, ப்ளவுஸில் உள்ளது, அதுக்கும் ரொம்ப வெளியிலையும் வரக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கவனித்து பொறுமையாக பைப்பிங் தைச்சோன்னா ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். தையல் வந்து அங்கங்கே ரொம்ப தெரியாது. இப்போ நம்ம வந்து இடது பக்கத்தில் இருந்து இந்த பைப்பிங் தைக்க ஆரம்பித்து வலது பக்கத்தில் கொண்டு முடிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக அந்த கிளாத்தை உள்ளே தள்ளி தள்ளி விட்டுட்டு நல்லா பைப்பிங் வந்து தைச்சோம் அப்படின்னா ரொம்பவே நீட்டாக வரும். இப்போ இந்த ப்ளவுஸ் அப்படியே ரெண்டாட்டு மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு அந்த முதுகு பகுதி இருக்கு பாருங்க, அதில் வந்து ஒரு கோடு போட்டிருக்கேன் சென்டர் வந்து தெரியறதுக்காக. இப்போ லெஃப்ட் சைடு ஷோல்டருக்கு கீழே இருந்து ஒரு 3/4 இன்ச்சு அந்த பைப்பிங் தைச்சிருக்கோம் பாருங்கள், அதுக்கு வெளிப்பக்கமாக ஒரு 3/4 இன்ச்சு இடம் விட்டுட்டு இதில் இருந்து நான் லேஸ் வந்து வைக்க ஆரம்பிக்கேன். அப்படியே அந்த வளைவு வரக்கூடிய இட வரைக்கும் அப்படியே அதுக்கேற்ற மாதிரியே கொண்டுட்டு வரலாம். கொண்டுட்டு வந்து அந்த இடத்துல நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்கு 1 இன்ச்சுக்கு வெளிப்பக்கமாக வர்ற மாதிரி அப்படியே வந்து கீழே கொண்டுட்டு வந்து மடித்து கட் பண்ணி விட்டுட்டு தையல் போட்டுடலாம். அப்படியே ரிவர்ஸில் கொண்டு வந்து வெளிப்பக்கமாகவும் ஒரு தையல் போட்டு முடித்து எடுத்துடலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேயும் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்கு ஒரு 1 இன்ச்சு அளவுக்கு வெளியிலேருந்தே நம்ம இந்த லேஸை மடித்து விட்டு அப்படியே மேலே வரும்போது வளைவுகள் வரக்கூடிய இடத்துல அந்த வளைவுகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்படியே கொண்டுட்டு வரலாம். ஒரு அரை இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச்சு வரைக்குமே இந்த பைப்பிங் வந்து நம்ம கொஞ்சம் அகலப்படுத்தி வைக்கலாம். இன்னுமே கொஞ்சம் பெரிய ஷோல்டராக இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 1 இன்ச்சு அளவுக்கு வச்சோம் அப்படின்னாலும் நீட்டாக இருக்கும். இப்போ அப்படியே இதை வந்து முன்பக்கம் வரைக்குமே கொண்டுட்டு வந்துடலாம். முன்பக்கம் வரைக்கும் அப்படியே கொண்டுட்டு வந்து கட் பண்ணி லேசாக மடித்து விட்டு தையல் போட்டுட்டு மறுபடியும் நான் ஆடியில் அந்த கீழ்ப்பகுதியில் இருந்தே ரெண்டாவது தையல் அந்த லேஸில் வந்து போட போகிறேன்.
இப்போ இந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாகவும் ரெண்டாவது தையல் போட்டுட்டு முன்பக்கம் வரைக்கும் அப்படி கொண்டு வந்து முடிச்சாச்சு. அடுத்தது இதில் வந்து ஒரு முதுகில் ஒரு பேட்ச் ஒர்க் இருக்குது, அதை வச்சு தையல் போட்டுடலாம். ஒரு பீகாக் தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க கஸ்டமரே. அதை வந்து இப்படி இந்த இடத்துல வச்சு வந்து தையல் போட்டேன். இப்போ இந்த பேட்ச் ஒர்க் வந்து கஸ்டமரே வாங்கி கொடுத்துட்டாங்க. முதுகில் வந்து வச்சு விட்டுருங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போது சிம்பிளாகவும் கொஞ்சம் மாடல் இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பைப்பிங்கும் தைச்சிட்டு வெளிப்பக்கமாக இந்த லேஸ் வச்சு சென்டரில் இந்த பீகாக் வந்து வர்ற மாதிரி வச்சு தையல் போட்டிருக்கோம். இந்த மாடல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.